நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு தேசிய தலைவர் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை ஒட்டுமொத்தமாக தொகுத்து அதை ஒரு திரைப்படமாக பயோபிக்காக கொடுத்திருக்கிறாங்க. மறைக்கப்பட்ட வரலாறு அப்படிங்கிற அந்த கேப்ஷனை பார்க்கும்பொழுதே ஸோ நம்ம இதுவரைக்கும் படித்து நாம் கேட்டு நாம் அறிந்து கொண்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை மறுபடியும் மீள் விசாரணை செய்கிறதா இந்த திரைப்படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையும், இந்த திரைப்படம் அதற்கான விளக்கங்களை சொல்கிறதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பையும் முன்வைத்தபடி பல நாட்களாக காத்துக்கிட்டே இருந்தோம். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு ஒரு வழியாக இந்த படக்குழுவினர் படத்தை முப்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலும் இன்று இந்த காணொலி பதிவு செய்யறதுக்கு காலையில் பத்திரிகையாளர் திரையிடல் நடைபெற்றது. படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்த எக்ஸ்பெக்டேஷனும் படத்தை பார்த்த பிறகு உண்டான வெளிப்பாட்டு தன்மையும் தான் இன்னைக்கு விமர்சனமாக உங்க முன்னாடி நான் முன்வைக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு நூற்றாண்டு கடந்து இன்றைய தலைமுறைக்கு ஒரு பதிவை மறுபடியும் திரை வழியாக சொல்றப்ப மிகப்பெரிய நேர்மையும் மிகப்பெரிய கடமை உணர்வும் அவசியம் அப்படிங்கிறத இந்த திரைப்படக்குழு கணித்து வைத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியிலையும் ஒரு வரலாற்று பதிவும் ஒரு நம்பகத்தன்மையும் ஒளிந்து கொண்டிருக்கு. அதை நம்ம எக்காரணத்தை கொண்டு சிதைச்சிடக்கூடாது அப்படிங்கிற சர்வ ஜாக்கிரதையான மனநிலை அவசியம் தேவை. அதை இந்த திரைப்படக்குழு செய்திருக்கிறது அப்படிங்கிறத முன்னாடி நம்ம சொல்லிடலாம். சரியா? ரைட். இப்போ இந்த படத்தினுடைய விமர்சனத்துக்கு வரலாம். படம் வந்து முழுக்க முழுக்க எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக நீங்கள் படத்தினுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டு படம் பார்க்குறப்ப ஒவ்வொரு காட்சியோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இல்லை எனக்கு வரலாறு பெருசாக தெரியாது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெரிந்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு அந்த மனநிலையோட படம் பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு வரலாற்று ஆவணத்தை அவங்க திரைப்படமாக பதிவு பண்ணி நம்ம கண் முன்னாடி காட்சியாக திரையிடுறாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய வெற்றி. பயோபிக் திரைப்படங்களுக்கே உரிய சில தார்மீகமான சேலஞ்சஸ் இருக்கு இல்லையா, சவால்கள். அந்த சவால்களை இந்த திரைப்படமும் எதிர்கொண்டிருக்கு. வரலாற்று கதைகளை கொண்டு வந்திருப்பையும் சரி, ஒரு புராண திரைப்படங்களை சொல்வதற்கு முன்னாடியும் சரி, யாரோ ஒருத்தங்களுடைய பார்வையிலிருந்து கதை சொல்லப்படும் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் கதையை நகர்த்துறாங்க. கதையை தொடக்கத்திலேயே நைன்டீன் ஃபிஃப்டி செவன் செப்டம்பர் மாதத்தினுடைய ஒரு தேதியை ஆரம்பித்து இந்த இடத்துல இருந்து கதையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. அது அப்படியே நான் லீனியரில் போயிட்டு அவருடைய ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய சம்பவங்களுக்குள்ளார அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து காட்சிகளாக அவருடைய இறுதி காலம் வரைக்கும் படத்தினுடைய கதையை ஒட்டுமொத்தமாக ஒரு நூற்று நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்குள் சொல்லி முடிச்சிடுறாங்க படத்தை. ஸோ ஒரு படத்தை முழுமையாக ஒரு வரலாற்று ஆவணத்தை கண் முன்னாடி திரையில பார்த்துட்டோம் அப்படிங்கிற திருப்தியோட ஒரு ரசிகன் வெளியேறி வரலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு கேரண்டி தந்திருக்கு. அந்த அடிப்படையில் இந்த உத்தரவாதத்தை நம்ம பாராட்டலாம். இருந்தாலும் இந்த படத்தினுடைய மிக முக்கியமான விஷயங்களை பற்றிலாம் நம்ம பேசிதான் ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே தேவர் அவர்களை பற்றி பலவிதமான பிம்பங்கள் இருக்குல்ல, அந்த பிம்பங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக திரட்டி மறைக்கப்பட்ட வரலாறு அப்படிங்கிற அந்த பதிவுக்கு பின்னாடி ஒரு நியாயத்தையும் அல்லது மறைக்கப்பட்ட வரலாற்றை மறுபடியும் புதுப்பித்து அதை பார்வையாளனுக்கோ அல்லது வரலாற்று ஆவணங்களை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது அப்படிங்கிறத சாஸ்வதமாக சொல்லிட்டு தான் வராங்க. அதனால நம்ம மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தான் படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கோம். சரியா? ரைட். இப்போ இந்த படத்துல ஒவ்வொரு காட்சியிலையுமே நடக்கக்கூடிய சம்பவங்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்துட்டே இருக்கோம். எங்கேயாவது டிவியேட் ஆகுதா, எங்கேயாவது டிவியேட் ஆகுதா அப்படின்னா ஒரு சில காட்சிகளில் டிவியேட் ஆகுற மாதிரி இருந்து அப்படி மறுபடியும் உள்ள வந்துடுறாங்க. திரைப்படம் பார்த்துட்டே இருக்கும்போது சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய ஐஎன்ஏ இராணுவத்தில் அவர் இருந்த பொழுது ஏற்பட்ட சம்பவம், அப்புறம் வந்து ஜப்பான் வெளியிடக்கூடிய அறிக்கையில் அவர் இறந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலும், அதற்கு பிறகு அவர் இருக்கிறார் உயிருடன் அப்படிங்கிற தகவல் தேவரையா அவர்கள் வழியாக சொல்லப்படுவதும் நம்ம படிச்சிருக்கிறோம். அதை காட்சி வழியாக எப்படி கடத்துவது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக கடத்தி இருக்கிறாங்க இந்த படத்தில். தேவர் அவர்களை பற்றி சொல்கிற பொழுது மிக முக்கியமாக சில குறிப்புகள் நம்ம சொல்லித்தான் ஆகணும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த படத்தில் மிக ஆழமாக நுணுக்கமாக பதிவு செஞ்சிருக்காங்க. தேவர் பிறக்கும் பொழுது தன்னுடைய அம்மா இறந்துடுறாங்க. ஸோ அவரை வளர்த்தது ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அவங்க கிட்ட தாய்ப்பால் குடித்து தான் தேவர் வளர்ந்தார் அப்படிங்கிற இஸ்லாமிய சமூகத்திற்கும் அவருக்கும் ஒரு பெரிய நெருக்கம் இருக்கு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஐஎன்ஏ இராணுவத்தோடு இணைந்திருக்கிறார். சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய சகோதரராக மானசீகமாக ஏற்றுக்கொண்டவர். அந்த ஐஎன்ஏ இந்திய இராணுவத்தில் அவர் முக்கியமான ப தன்னுடைய பங்களிப்பை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லை, அவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான எந்த விதத்திலையும் அவர் வந்து ஒரு சந்நியாசத்தை மேற்கொண்ட ஒரு மனிதராக, ஒரு சித்தராக வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும், எல்லோரையும் தாயாகவும் சகோதரியாகவும் பார்க்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய தேவர் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க திருமணமே செய்து கொள்ளாததற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதும், இது மாதிரி சில முக்கியமான தருணங்களை அழகாக கோடிட்டு கொண்டே வரும்பொழுது சில வரலாற்று விஷயங்களையும் பதிவு பண்றாங்க. என்ன அப்படின்னா, காமராஜர் அவர்கள் தேர்தலில் நிற்பதற்காக கர்ம வீரர் காமராஜர் அவர்களை தேர்தலுக்கு நிற்க வைக்கிறப்ப விருதுநகர் தொகுதியில் நிற்க வைக்கிற சமயத்திலையும் சரி, அதற்கு பிறகு அவர் வந்து முதலமைச்சர் ஆகிற காலகட்டத்தில் இவர் கைது செய்யப்படுகிற நேரத்தில் ஏற்படக்கூடிய சம்பவங்களும், இமானுவேல் சேகரன் கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அரசு செய்யப்படக்கூடிய தேவர் உட்பட்ட குழுக்கள், அதுல தேவர் விடுதலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சம்பவம், அதற்கு பிறகு அவருடைய வாழ்வியல் எப்படி நகர்ந்தது அப்படிங்கிறதும் ரொம்ப அழகாக திரைக்கதை வழியாக அப்படியே கொண்டு போய் கதையை முடிச்சிடுறாங்க. தேவர் அவர்களுடைய வாழ்க்கையை பிள்ளையிலிருந்து ஆரம்பித்து அவருடைய கடைசி காலம் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு டேட்டா பேஸ்டு கதையாக, இது டாக்குமெண்ட்ரியாக இல்லை, இது வந்து ஒரு வணிக ரீதியான ஒரு திரைப்படத்திற்கான களத்தை ஏற்படுத்தி கொண்டு எடுத்திருக்க முயற்சி தான் இது.
ஒரு இடத்துல எடுக்கிறாங்க நான் லீனியராக, அங்கேருந்து அப்படியே காட்சிக்குள்ளே போய் காட்சிக்குள்ளே போய் காட்சிக்குள்ளே போய் அது சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயத்தை பின்னோக்கி போய் சொல்லி அங்கேருந்து மறுபடியும் காட்சியினுடைய நிகழ்காலத்துக்கு வந்து அங்கிருந்து அந்த கதையை நகர்த்தி இப்படியே கொண்டு போகிறாங்க. ஸோ படத்தை மிக அழகாக நேர்த்தியாக கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய இந்த படக்குழுவினருக்கு முதல்ல வாழ்த்துக்கள். சரியா, இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய கலைஞர்களை பற்றி பேசணும் அப்படின்னா முக்கியமாக தேவர் பெருமகனாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக நடித்திருக்கிறார் J.M.BASHEER அவர்கள். பஷீர் வந்து ஏற்கனவே அவர் வந்து சில திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் கூட இந்த படத்தில் அவரை ஒரு தேவராகவே பார்க்கக்கூடிய ஒரு அடையாளத்துடன் அவர் இருக்கிறது மிகப்பெரிய பொருத்தம். அது இயக்குனருடைய தேடுதல் முயற்சிக்கு கிடைச்ச வெற்றினே சொல்லலாம். ஏன்னா எல்லா காட்சியிலுமே அவர் வந்து இளம் பிராயத்தில் மீசையுடன் இருந்த காலகட்டத்திலும் மீசை எடுத்ததுக்கு பிறகு இருக்கக்கூடிய தேவருடைய வாழ்வியலும் அந்த கடைசியில் அவர் வந்து உயிர் பிரியும் பொழுது அவர் வந்து தலைமுடியெல்லாம் வளர்ந்து தாடிலாம் வளர்த்து ஒரு சித்தராக அவர் சமாதி நிலைக்கு போகிற நேரத்திலும் சரி, இத்தனை வடிவங்களையும் தன்னுடைய உருவத்திலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை தேவர் எப்படி இருந்தாரோ அதை அப்படியே பதிவு பண்ணிக்கிட்டே வராங்க. அந்த பதிவு மிக அழகாகவே பொருந்தி போயிருக்கிறது J.M.BASHEERக்கு. அதனால இந்த படத்துல வந்து அவருடைய உடல் மொழி, அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை, அவருடைய செயல் எல்லாமே இந்த படத்தினுடைய வெற்றிக்கு அல்ல, அந்த படத்தை நம்பகத்தன்மைக்கு தேவர் என்றால் ஆம் நேரடியாக ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிறத நம்ப வைத்து விட்டதனாலேயே மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைந்திருக்கு இந்த படம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த படத்துல மிக முக்கிய கவனிக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் ஏன்னா நிறைய வராங்க. ஏன்னா நிகழ்கால சம்பவங்களுக்கு உள்ள நம்ம யார் வேணா நடிச்சிட்டு போயிடலாம். ஆனால் வரலாற்று சம்பவங்களில் அந்த பர்டிகுலர் கேரக்டர் அப்படின்ற போது அந்த வரலாற்று தலைவராக யாரை பொருந்து பொ பொருத்துறது அப்படிங்கிற ஒரு பெரிய சவால் இருக்கு இல்லையா? அந்த சவாலுக்கு அவங்க ஒவ்வொன்றா பண்ணுறாங்க. காந்தியாக நடித்திருக்கக்கூடியவர் ராட்டையில் நூல் நூற்று கொண்டிருக்கும் போது அந்த உடல் அந்த சதையெல்லாம் அப்படியே தொங்குற மாதிரி அவர் எலும்பு, அவருடைய உடல் அமர்ந்திருக்கக்கூடிய போஸ்டர் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பொருந்திருக்குது. அவ்வளோ நுணுக்கமாக பா நம்மளுடைய காந்தியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய முயற்சியை செய்திருக்கிறார்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா ஜவஹர்லால் நேரு, அட என்னப்பா இது இவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேருடைய உருவம் அப்படியே பொருந்தி போகுது அவ்வளோ கனக்கச்சிதமாக. இன்னொரு பக்கம் சுபாஷ் சந்திர போஸ், அவரை நம்ம எப்படி போஸ்டரில் பார்த்தோமோ அதே மாதிரி அமைஞ்சிருக்குது. அது ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன். அதை கடந்து இம்மானுவேல் சேகரன், எல்லாத்தையும் கடந்து எனக்கு இம்மானுவேல் சேகரனுடைய அந்த உருவ அமைப்பு, அவருடைய மீசை, அவருடைய அந்த இரண்டொரு காட்சிகள் அவர் வரக்கூடிய அந்த விஷயம் அது ரொம்ப பொருந்தி போகுது. இள வயதிலையும் நடுத்தர வயதிலும் இருக்கக்கூடிய காமராஜர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜாஜியாக நடித்திருக்கக்கூடிய நடிகர், இதெல்லாம் வந்து நம்மளுடைய யார் எவர் அப்படின்னு தேடுவதற்கே இவர்களுடைய பெயர்களை சொல்லாமல் இவர்களுடைய அந்த கதாபாத்திரத்தை நாம் கொண்டாடலாம். ஏன்னா அந்த வரலாற்று கதாபாத்திரங்களை, அந்த தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம், வரலாற்றின் பதிவுகளில் படித்திருக்கிறோம். நேற்றைய தலைமுறை பார்த்தவர்கள் இன்றைய தலைமுறையில் கேட்டவர்களும் அதை வந்து ஆமோதிக்க தான் செய்வாங்க இல்லையா? ரைட். இப்போ இந்த இடத்துல நம்மளுடைய நடித்திருக்கக்கூடிய நடிகர்களை பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து படத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி காட்சி வரைக்கும் வழக்கறிஞராக அங்கொன்றும் அங்கொன்றுமாக கதையை சொல்லிக்கொண்டே நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கதாபாத்திரத்தில் அரவிந்த்ராஜ் நடித்திருக்கிறார். இயக்குனர் ஆர் அரவிந்த்ராஜ் வக்கீலாக ஒரு வழக்கறிஞராகவே இந்த படத்தில் தோன்றி இருக்கிறது. அவருடைய உடல் மொழி, அவர் கதை சொல்லும் பாங்கு, அவர் பேசி கொண்டிருக்கிற இடத்துல தொடக்கத்தில் வேணால் கொஞ்சம் நடிப்பு வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக தெரிஞ்சாலும், ஒரு மிகை நடிப்பாக அல்லது ஒரு செயற்கை தனம், சினிமா தனம் கொஞ்சம் தெரிஞ்சாலும் கூட அவருடைய அந்த வெளிப்பாட்டு தன்மையை நாம் கொண்டாடாமல் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு கதையை சொல்லக்கூடிய அல்லது அந்த பாத்திரம் பேசக்கூடிய தன்மையை அழகாக புரிந்து கொண்டு ஒரு இயக்குனராக மட்டுமல்ல கதா நடிகராக அந்த படத்தினுடைய அந்த வழக்கறிஞர் கதாபாத்திரத்தில் மிக கச்சிதமாக பொருந்த முயற்சி செய்திருக்கிறார் அரவிந்த்ராஜ். அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இன்னொரு பக்கம் பார்க்குறோம், திரும்பி ராதாரவி சார் நடிச்சிருக்கார். ராதாரவி சார் வந்து படத்தினுடைய ஒரு நீதிமன்ற காட்சி, நீதிமன்ற காட்சி அதான் முக்கியமாக படத்தினுடைய மிக முக்கியமான டேர்னிங், மிக நீள நீண்டமான காட்சியும் கூட. ஒரு நீண்ட காட்சிக்குள்ளார ராதாரவி வராரு வழக்கறிஞராக. அவர் வந்து வாதிடக்கூடிய வழக்கறிஞராக அவருடைய ஹேர் ஸ்டைல், அவர் வைத்திருக்கக்கூடிய மீசை, அவருடைய உருவம் எல்லாமே வந்து அந்த வழக்கறிஞருக்காக உரிய அந்த துணியும் அந்த காலகட்டத்தில் நடந்த அந்த வழக்கறிஞர் வாதிட்ட அந்த வழக்கறிஞரை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு துணியில் இயக்குனர் கொண்டாடி இருக்கிறார் அந்த கதாபாத்திரத்தினுடைய வடிவத்தின் வழியாக. இந்த படத்தில் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் நீதிபதியாக நடிச்சிருக்கிறார். பாரதிராஜா அவர்கள் வார்த்தைகளை எதையுமே வெளிப்படுத்தாம அப்படி ஒட்டுமொத்தமாக பாடி லாங்குவேஜிலே சொல்லிட்டு வந்து the court is urgent அப்படிங்கிற அந்த வார்த்தை பிரயோகத்திலேயே ஆனால் மனுஷன் என்ன சிங்கம் மாதிரி பேசுறார் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு கம்பீரத்தை கொடுக்குறார். அது ரொம்ப அழகாகவே இருக்கு. அதுக்கு பிறகு அந்த படத்துக்கான தீர்ப்பு சொல்ற இடத்துலையும் பாரதிராஜா அவர்களுடைய அந்த அமர்ந்து பேசுகிற இடம் தான் அதுவே பாரதிராஜா ஒரு தான் ஒரு பெரிய இயக்குனர் இமயம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிடுறாரு. இந்த பக்கத்தில் அப்படியே திரும்பி பார்க்குறேன், வேற யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்தா சந்திரசேகர் வந்துட்டு போறார். ஒரே ஒரு காட்சியில் தான் வர்றாரு. அந்த ஒரு காட்சியை செம்மையாக செஞ்சுட்டு போயிடுறார் வாகை சந்திரசேகர். அதுக்கப்புறம் வேறு யாராவது நடிச்சிருக்கிறாங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தெரிந்த முகங்களை விட தெரியாத முகங்கள் இந்த படத்தில் மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதை வந்து இயக்குனர் மிக அழகாகவே கையாண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ரைட். அடுத்ததாக இந்த படத்தினுடைய மிக முக்கியமான விஷயமாக ஒளிப்பதிவை பற்றி பேசணும். ஒளிப்பதிவு இந்த படத்திற்கு மிக அழகாக துணை செய்திருக்கிறது. ஒரு வரலாற்று பதிவு, ஒரு ஆவணம், ஒரு டாக்குமெண்ட்ரி, எந்த ஃபீலும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஒரு திரைப்படத்திற்கு என்ன தேவை, ஒரு பயோபிக் தான் இருந்தாலும் அதற்குன்னு தனித்துவமாக பிரத்யேகமான கோணங்களில் படத்தை பதிவு செய்யணும். அந்த காலத்தினுடைய எந்த விதமான செயற்கைத்தனமும் வந்துடக்கூடாது, அது இயற்கையாக இருக்கணும், அது அப்படியே ஆடியன்ஸுக்கு கடத்தக்கூடிய யுக்தி வேணும் அப்படிங்கிறத அந்த ஒளிப்பதிவின் வழியாக வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய ஒளிப்பதிவாளருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். அதே போல் படத்தொகுப்பாளரும் ரொம்ப அழகாக காட்சிகளை வெட்டி ஒட்டி இருக்காங்க. அது எப்படி சொல்லக்கூடாது, தப்பு. வெட்டி ஒட்டலை, ரொம்ப அழகாகவே இயக்கப்பட்டிருக்கிறார் இயக்குனர் வழியாக அப்படின்னு சொல்லணும். அதான் கரெக்ட். சரி, இதெல்லாம் கரெக்டு. வேற என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தினுடைய ஹீரோ J.M.BASHEER நீங்கள இன்னொரு மிக முக்கியமான ஹீரோ, படத்தினுடைய மெயின் ஹீரோ இசைஞானி இளையராஜா அவர்கள். இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த படத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு எண்பது வயசானாலும் நான் சிங்கம்டா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கம்பீரத்தினுடைய உச்சமாக நிற்கிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு எல்லாம் கிடைச்ச விஷயம். ஏன்னா மேஸ்ட்ரோ அப்படிங்கிறத இதுலேயும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு அவர்.
அவருடைய பின்னணி இசை படத்தை எங்கேயோ திரும்பி நிற்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா அந்த பின்னணி இசையால் அப்படியே மனுஷன் அப்படியே பிரம்மாண்டமாக நிப்பாட்டி வைக்கிறார், வாய்ப்பே இல்லை. அதே போல் இரண்டு பாடல்கள் இரண்டு பாடல்களில் ராஜா சார் வந்து ஸ்கோர் பண்ணுறது எல்லா பாட்டும் நல்லா இருந்தால் கூட இரண்டு பாடல்கள் ஒரு அம்மா பாட்டு சென்டிமெண்ட்டான சாங்கு அவரே பாடியிருக்கார். அந்த பாட்டின் வழியாக எல்லாரையுமே கலங்க வச்சிடுறார். அதே மாதிரி ஏன்னா எல்லாருக்குமே பிள்ளைகள் இருப்பாங்க, ஆனால் உன்னை போல ஒரு பிள்ளை இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏக்கத்தையும், எல்லாருக்குமே தாய் இருப்பாங்க, ஆனால் உன்னை போல ஒரு தாய் நான் பார்த்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தையும் பதிவு செய்யக்கூடிய வார்த்தைகளுடைய பின்னணியில் அந்த பாட்டை அழகாக பண்ணியிருக்காங்க. இறுதி காட்சியிலே இடம்பெறக்கூடிய ஒரு பாட்டு இசைஞானியினுடைய இசையினுடைய மிகப்பெரிய உச்சம், அதாவது மாஸ்டர் பீஸ் அப்படின்னு இந்த பாட்டை நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, எங்கள் தேவரே எங்கள் தேவரே எங்கே போகிறாய் ஐயா அப்படின்னு தொடங்குற பாட்டு. ஸோ இந்த நாலு வரி வந்து ரொம்ப தனித்துவம் நினைக்க, எல்லா வரியுமே சூப்பர் தான், அருமையாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த நான்கு வரியில பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த நீ பிறந்த மண்ணுக்கே போவதா இல்லை, அடுத்த ரெண்டு லைனு தேசபக்தி எனும் தீயை வளர்த்த நீ தீயுடன் சேர்ந்து எரிவதா. உண்மையாகவே பாடலாசிரியருக்கும் சரி, இசையினுடைய பின்னணியில் இந்த வார்த்தைகளை அப்படியே பாடி நம்மை கலங்க வைக்கக்கூடிய அந்த பாடகருக்கும் நம்மளுடைய மிகப்பெரிய பாராட்டு. இந்த காட்சிப்படுத்தியிருக்கக்கூடிய ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்பாளர், இயக்குனர் அத்தனை பேருக்கும் hats off. Right. R Aravindraj அவர்கள் ஏற்கனவே கமர்ஷியல் ஹிட் கொடுத்த ஒரு பெரிய இயக்குனர். ஊமை விழிகள் படத்தின் மூலமாக திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அடையாளத்தோட திரைப்படக் கல்லூரியிலிருந்து வந்து தமிழ் சினிமாவுக்குள்ள என்ட்ரியான ஒரு மிக பிரம்மாண்டமான இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். ஹாலிவுட் ரேஞ்சுக்கு படம் பண்ணவர். அவருடைய அடுத்த கட்ட படங்கள்லாம் பார்க்குறப்ப உழவன் மகன் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கமர்ஷியல் டச் இருக்குல்ல, அந்த கமர்ஷியல் டச் இந்த படத்தில் விதைத்திருக்கிறார். தேவர் பெருமகனை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வருவாங்க. அது வந்து தேவர் வந்து ஃபைட் பண்ணுவார் ஒரு இடத்துல. அந்த சண்டை காட்சியில் அவர் காட்டக்கூடிய அந்த விஷயமும், அந்த சேசிங், அந்த கேமரா வச்சுருக்கக்கூடிய ஆங்கிள், அதுக்கப்புறம் அந்த அதுக்கு அதுக்குள்ளே முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் ஓரியன்டான விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு கமர்ஷியல் த தனம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கமர்ஷியல் தனம் தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலம் கூட நினைக்கலாம். ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பார்த்துட்டாங்கன்னா எங்கே பார்க்காம போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன நெருடல் வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால் கூட இந்த விஷயம் இருந்திருக்கலாம், அல்லது இயல்பாகவே அவருடைய பழக்கம் இதை வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆர் அரவிந்த்ராஜ் தன்னுடைய முந்தைய கமர்ஷியல் திரைப்படங்களில் இருந்து ஒட்டுமொத்தமாக மாறி இனிமேல் நான் இந்த மாதிரி வரலாற்று ஆவணங்களை பதிவு செய்யக்கூடிய இயக்குனர், எனக்குன்னு ஒரு பாணி இருக்கு அப்படிங்கிறத இந்த படத்தின் மூலமாக நிரூபித்திருக்கிறார். அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பாக இருக்கு. இருந்தாலும் இவ்வளவு அழகான ஒரு திரைப்படத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம பேசித்தான் ஆகணும். ஏன்னா ஒரு வரலாற்று திரைப்படம் அல்லது ஒரு வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தலைவரை பற்றி ஒரு படம் எடுக்கும்போது நிச்சயமாக நம்ம நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா இந்த படத்தை பற்றிய சில கேள்விகள் எனக்கும் இருக்கு, பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும் இருக்கும். இதான் இந்த முக்கியமான கண்டென்ட் நான் நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அந்த கொலை வழக்குக்கு பிறகு நடந்த சம்பவங்கள், அதற்கு பின்னாடி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சம்பவங்கள் பெருசாலாம் இல்லை பயன்படுத்தாமல் படத்தினுடைய முக்கால்வாசி நீளத்தை இந்த கோர்ட்டு சீனை எடுத்துக்குது அப்படிங்கிறது ஒரு லேசான ஒரு அலுப்பு தட்டுற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இது வந்து மிக முக்கியமான காட்சி தான் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஒரு படத்தினுடைய அவ்வளோ பெரிய லென்த் காட்சி தேவையா? அப்போ முக்கியமான விஷயங்கள் நம்ம விட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஒன்று, இதில் இமானுவேல் சேகரன் அவர்களை பற்றி பேசுகிற விஷயமும் சரி, அப்போ அதே மாதிரி கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கும் நம்மளுடைய தேவர் பெருமகனாருக்கும் ஏற்படக்கூடிய சின்னதான ஒரு உரசலும், ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் தேவர் பெருமகனாருக்கும் ஏற்படக்கூடிய அந்த லேசான அந்த உரசலும், அங்கே இருக்கக்கூடிய டிஸ்பியூட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நியாயப்படுத்தப்பட்டு எழுதப்பட்டிருந்தாலும் கூட இது இன்னும் கொஞ்சம் அதை பற்றிய அது கடந்து போகாமல் இன்னொரு சில சம்பவங்களையும் சேர்த்து இருந்தால் அந்த காட்சியோ அல்லது மற்ற விஷயங்களையும் நாம் பார்வையாளருக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்திருக்கக்கூடிய திருப்தியை அடைந்திருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு வரலாற்று பதிவை நாம் ஆவணப்படுத்துகிற பொழுது திரைப்படத்திற்கே உரிய சில விஷயங்கள் இருக்குது. இது என்னதான் டாக்குமெண்ட்ரியாக நம்ம கொடுத்தா கூட எல்லா விஷயத்தையும் பதிவு பண்ணுற முடியாது ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே. அதனால் இது நிறைய விஷயங்கள் விடுபட வேண்டிய கட்டாய சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த ஒரு நெருக்கடிக்குள்ளே இயக்குனர் கூட தள்ளப்பட்டிருக்கலாம். அதை நம்ம வந்து பெருசாக சொல்ல முடியாது. இருந்தாலும் இதையும் கொஞ்சம் கவனித்திருக்கலாமோ அப்படிங்கிறது. அதே மாதிரி வசனத்தில் தனித்துவமாக நிற்கிறது இந்த படம். ஒரு சில இடங்களில் காட்சி வழியாக, சில வசனங்கள் வழியாக சில செய்திகளை சொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. நான் சாதிய தலைவர் அல்ல, நான் ஏன் சாதிய தலைவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு கோர்ட்டு சீனில் ஒட்டுமொத்தமாக தேவரை பேசுகிற மாதிரியான வசனத்தை வச்சிருப்பாங்க. அந்த வசனத்தின் வழியாக இதுவரைக்கும் கட்டமைக்கப்பட்ட பிம்பத்தை ஒட்டுமொத்தமாக உடைப்பதற்கான ஒரு முயற்சியை அல்லது நியாயத்தை கற்பித்திருக்கிறது அந்த காட்சி. அதுக்காக ஒட்டுமொத்தமாக இந்த குழுவுக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். தேசிய தலைவர் தேவர் பெருமகனார் மறைக்கப்பட்ட வரலாறு சராசரியாக வரக்கூடிய டாக்குமெண்ட்ரி திரைப்படங்களுக்கு மத்தியில் இந்த படம் தனித்து நிற்கிறது. இதுவரைக்கும் நம்ம பார்த்து பழகிய நம்ம ரசித்த பயோபிக் திரைப்படங்களில் இருந்து இது இன்னொரு கட்டத்தை தொட்டு இருக்கிறது. தேசிய தலைவர் திரைப்படத்தை பார்க்கலாம் என்பதை இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிறதுல சந்தோஷப்படுறோம். இந்த விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye bye.